சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் மின்வாரியம் சார்பில் தோண்டப்பட்ட பள்ளங்கள் முறையாக மூடப்படாததால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, இந்த சாலையில் மின்வாரியம் சார்பில் தோண்டப்பட்ட பள்ளங்கள் முறையாக மூடப்படவில்லை. இது குறித்தான பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது குறித்தான விவரங்கள்.
சாருலதா, சென்னையின் முக்கிய சாலைகளில் ஒன்று ராதாகிருஷ்ணன் சாலை. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை அண்ணா சாலை, ராதாகிருஷ்ணன் சாலை, ECR சாலை, மெரினா கடற்கரை சாலை, இந்த 4 சாலைகளும் மிக முக்கியமான சாலைகளாக பார்க்கப்படும். இந்த சாலை வழியாக தினசரி லட்சக்கணக்கான வாகனங்கள் என்பது பயணம் மேற்கொள்வது வழக்கமாக இருந்து வரும். இந்த நிலையில் சென்னையின் முக்கிய சாலையான ராதாகிருஷ்ணன் சாலையில் கடந்த 2-3 மாதங்களாகவே மின்வாரியம் சார்பில் அந்த வயர்கள் பதிக்கக்கூடிய பணிகள் என்பது தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த பணிகள் என்பது கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே நிறைவு பெற்றும் கூட இந்த தோண்டப்பட்ட பள்ளங்கள் என்பது முறையாக மூடப்படாத சூழலே காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் விபத்துகள் ஏற்படக்கூடிய அபாய சூழல் நிலை வருவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை முழுவதுமாக ஒரு பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள், அதே போன்று குடிநீர் வாரியம் சார்பில் அந்த குழாய்கள் பதிக்கக்கூடிய பணிகள், அதே போன்று மின்வாரியம் சார்பில் வயர்கள் பதிக்கக்கூடிய பணிகள் என மாறி மாறி பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. திரும்பிய திசையெங்கிலும் சென்னையை பொறுத்தவரை ஆபத்தான சூழ்நிலையில் பள்ளங்கள் தோண்டப்பட்டு அவை முறையாக மூடப்படாமலே இருந்து வருகிறது. அந்த வகையிலேயே கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக அசோக் நகர் பகுதியில் தோண்டப்பட்ட அந்த மழைநீர் வடிகால் பணிகளில் ஒரு நபர் உள்ளே விழுந்து உயிரிழந்த சம்பவம் என்பது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இவ்வாறாக ஒரு எச்சரிக்கை ஏற்படுத்தியும் கூட தற்போது மாநகராட்சி நிர்வாகமோ அல்லது மின்வாரிய நிர்வாகமோ மேற்கொள்ளக்கூடிய பணிகள் என்பது முறையாக மேற்கொள்ளாமல் ஆபத்தான சூழ்நிலையை விட்டுவிட்டு செல்வது பொதுமக்களுக்கு மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கிறோம். இந்த சாலையில் தற்போது அந்த மின்வாரியம் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட அந்த பணிகள் என்பது எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பான காட்சிகளை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. குறிப்பாக பணிகள் என்பது நிறைவு பெற்றதாக கூறப்படுகிறது. அந்த வயர்கள் பதிக்கும் பணிகள் என்பது நிறைவு பெற்றும் கூட இந்த சாலைகளில் தோண்டப்பட்ட பள்ளங்கள் என்பது முறையாக மூடப்படாத சூழலே காணப்பட்டு வருகிறது. இதனால் பேருந்து நிலையம் அருகில் இருப்பதன் காரணமாக இந்த பேருந்து நிலையத்தில் இறங்கி பொதுமக்கள் நடைபாதை முழுவதுமாக மணல் மேடுகளும் பள்ளங்களுமாக இருப்பதன் காரணமாக சாலையிலேயே நடந்து வரக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். இதனால் இரவு நேரங்களில் விபத்து ஏற்படக்கூடிய சூழல் நிலை வருவதாகவும் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சாலைகளில் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அந்த பணிகளில் தடுப்புகள் என்பது அமைக்கப்பட்டு அறிவிப்பு பலகைகள் என்பது வைக்கப்பட வேண்டியது கட்டாயமாக இருந்து வருகிறது. ஆனாலும் கூட இங்கு பேரிகேடுகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த பேரிகேடுகள் பெயரளவிற்கே வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இங்கு வைக்கப்பட்டிருக்கிற பேரிகேடுகளுக்கு இடையில் கயிறுகள் என்பது கட்டப்பட வேண்டும். அந்த இடைப்பட்ட இடைவெளியில் யாரும் உள்ளே சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே அந்த கயிறுகள் கட்டப்பட வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் இங்கு செய்யப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் அளவிற்காக இந்த பள்ளங்கள் என்பது தோண்டப்பட்டு மூடியும் மூடாது போன்று முறையற்ற முறையற்றதாக இந்த பள்ளங்கள் என்பது மூடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஆங்காங்கே கற்களும் கம்பிகளும் நீட்டி இருக்கிறது. இதனால் நடந்து செல்பவர்களுக்கு விபத்து ஏற்படக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. அந்த பேரிகேடுகளும் பல இடங்களில் சாய்ந்தும் மணல் மேடுகளுக்குள் கவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலே காணப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கும் இங்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் விபத்து ஏற்படக்கூடிய அபாய சூழலே நிலவி வருகிறது. தொடர்ந்து மாநகராட்சி சார்பிலும் மின்வாரியம் சார்பிலும் அதே போன்று குடிநீர் வழங்கல் வாரியம் சார்பிலும் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த பள்ளங்கள் தோண்டக்கூடிய பணிகள், அவர்கள் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த பணிகளில் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது முறையாக செய்யப்படுவதில்லை என்பதே பொதுமக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே பருவமழை இன்னும் ஒரு சில வாரங்களில் தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னமும் அந்த பணிகள் என்பது நிறைவு பெறாமல் இருப்பது, ஆபத்தான சூழ்நிலையில் இருப்பது பொதுமக்களுக்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே ராதாகிருஷ்ணன் சாலையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பணிகள் நிறைவு பெற்றதன் காரணமாக தற்போது இந்த பள்ளங்கள் என்பது அப்படியே விடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பள்ளங்களை மூடக்கூடிய நடவடிக்கைகளில் அதிகாரிகள் ஈடுபட வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. சார்லதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.